ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்குத்தூணில் இருக்க AK அகமத்தில் தீபாவளி சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்லாம் வந்துட்டுருக்குங்க. ஆல்ரெடி வீடியோலாம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சு நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள் எந்தெந்த மாதிரி கலெக்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு எந்த மாதிரி கலெக்ஷனில் பிடிச்சிருச்சுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் போடுங்க. நெக்ஸ்ட் நம்ம தீபாவளி கலெக்ஷனில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மீரா ஃபேன்சி சாரி தான். 793க்கு நம்மளுக்கு கிடைக்கிது. ஆனால் ஆக்சுவலி ரேட்டு பார்த்தீங்கன்னா 1190. நல்லா சில்வர் கலரில் ஃபுல்லாக பார்டர் வச்சுருக்கோம். அங்கங்கே சமைக்கி இருக்கும். ஆனால் கையில் ஒட்டாது. அண்ட் வித் ப்ளவுஸோடு வருங்க. வெறும் 793 ரூபா. இதில் கலர்ஸ் இருக்குது பார்த்துங்க. மீராண்டே போட்டிருக்காங்க பார்த்துக்க. மீரா இன்றைக்கி நிறைய ஃபேன்சி சாரி தான் பார்க்க போகிறோம். அதில் பேர் மட்டும் கொஞ்சம் சேஞ்சு, ரேட்டும் கொஞ்சம் சேஞ்சு. கலர்ஸ் நிறைய போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. வெந்தய கலரு, கத்திரிப்பு கலரு. பார்த்தா நார்மல் சாரி நினைப்பாங்க. ஹேங்கரில் போட்டுருங்க, எடுத்து பார்த்தா தெரியுங்க சாரி அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பூனை மாதிரி இருக்கும் ஒர்க். இதுவும் ஃபேன்சி ஒர்க் சாரி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா 628. ஆல்ரெடி வீடியோ பார்த்தவங்க தெரியும். நம்ம வந்து ஃபேன்சி சாரி, ஃபேன்சி ஒர்க் வச்ச சாரின்னு சொல்லி போட்டிருப்போம். அது பூனை மாதிரியே இருக்குன்னு சொல்லுவேன் நான். அதுதான். நெக்ஸ்ட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கு மகாராஜ் இது பார்த்தீங்கன்னா மகாராஜ் ஃபேன்சி சாரின்னு சொல்லி வரும். 665 வரும். இது பிங்க் வந்து 665. டார்க் க்ரீன் பார்த்தீங்கன்னாக்கு 599. அந்த பிங்க் காட்டன் பார்த்தீங்கன்னா இது 665 ரூபா தான். இந்த க்ரீன் வந்து அது ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா 665. இந்த க்ரீன் மட்டும் 599. இந்த ப்ரௌன் கலர் 617 கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பிங்க் இருக்குல்ல, அதுவும் 617 தான். அடுத்து கத்திரிப்பு கலரும் பார்த்தீங்கன்னா 617 ரூபா. இது மூணுமே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் தொங்குது பாருங்கள், வெளியே எட்டிட்டு டிசைன் போட்டிருப்பாங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ப்ளெயினாக வந்து அந்த டார்க் கலர்லேயே பார்த்தீங்கன்னா டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஆனால் சமைக்க ஒட்டாது, டிஸ்டர்ப் பண்ணாதுங்க. இப்போ பார்க்குற க்ரீன் வந்து பார்த்தீங்கன்னாக்க Dairy Milk fancy saree 620, 620 ரூபா தான். நிறைய போட்டிருக்காங்க கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா. இந்த சாரீ வந்து ஆல்ரெடி பார்த்தவங்களுக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்க தெரியாது. சாட்டின் சாரீ 571 ரூபா தான். இந்த சாரீ ஆல்ரெடி நிறைய ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்து நிறைய வீடியோலாம் போட்டிருக்கேன். அதெல்லாம் இன்றைக்கி நான் ஓப்பன்லாம் பண்ணலை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வரும், ஒர்க் பண்ண எம்ப்ராய்டிங் பண்ண ஒர்க் வச்சது வரும். அண்டு பார்த்தீங்கன்னா பெல்ட் வரும். சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ப்ளெயினாக வரும் சாட்டினில். ஆனால் ப்ளவுஸில் அந்த சமிக்கி ஒட்டுங்க, கையில் பூரா ஒட்டுச்சு. நம்ம ஸ்டிச் இன்னும் நாங்கள் ஸ்டிச் பண்ணல, இப்படி போகிறப்பல எடுத்து வைக்கிறத வச்சு இன்னும் ஸ்டிச் பண்ண வந்து வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது ஒரு க்ரீன் கலர், நல்ல பேரட் க்ரீனில் இருக்குது சாரீ. அந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒர்க்கு டார்க் க்ரீனில் இருக்கு பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா Richie Richie fancy saree. Rate பார்த்தீங்கன்னா 550. இந்த ஃபுல்லாக அந்த கவருக்குள்ளே தாங்க இருக்குது.
சாரி அந்த மாதிரி சில்க் சாரி வரும்போது அதே மாதிரி இருக்கும். நல்லா ஃபேன்சி சாரி தான், நல்லாயிருக்கு. இன்னும் நிறைய கலெக்ஷன்லாம் இருக்குது. நான் வீடியோ லென்த்தாக போட்டேன்னா பார்க்காம ஸ்கிப் பண்ணிருவீங்க, அதனால் சின்னதாக போடுறேன். இன்னும் யார் யாருக்கு டைம்லேயும் அவங்க ஷார்ட்ஸாக போட்டிருக்கேன், ஷார்ட்ஸ்லேயும் போய் பாருங்கள். பார்த்தீங்களா, இந்த மாதிரி அழகாக தொங்க விட்டுருப்பாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலரு டிசைன்ஸ் எல்லாமே தெரியும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சூஸ் பண்ணி வாங்கிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தொங்க விட்டுருக்க அந்த லீவ்ஸ் மாதிரி இலை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அந்த சேலை எங்கே இருக்குன்னு கேட்டால் இங்கேயே வச்சுருந்தாங்க. டேய் குச்சி சேலைடா, குச்சி மிட்டாமே குச்சி சேலை வச்சுருக்காங்க, வாடா பாப்பா சொன்னேன். அங்கே ஒர்க் பண்ணுறவங்க பார்த்துட்டே இருந்தாங்க ஷாப்லேருந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. கட்டி கட்டி வச்சுருக்காங்க பாருங்க, இப்படி இருக்குங்க குடம் மாதிரி பார்த்தீங்களா. ஆனால் ரேட்டு அதிகமாக தான் இருக்குது. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது சாரியே பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டு. இந்த மாதிரி சாரி யாராச்சும் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் போடுங்க, நான் பார்த்துருக்கேன் மேடம் ஆல்ரெடி சொல்லிவிட்டு. ஏன்னா இது சஸ்பென்ஸ், இது வரப்போகிற வீடியோவில் தான் நான் காட்டுவேன். இப்படி இருக்க குச்சி குச்சியாக இருக்கே சொன்னேன், இப்படி தான் வருமாப்பா சாரின்ட்டு. அப்புறம் அந்த பையன் வந்துட்டாப்புல எடுக்கிறதுக்கு, காட்டுறதுக்கு, ஓப்பன் பண்ணுறதுக்கு. என்னப்பா விலை வேறு இவ்வளோ போட்டிருக்காங்கன்றேன்னு. ஆமாம் மேடம், இந்த சாரி எப்படி தான் வரும்டாங்க. இப்படியா வருதுன்றேன்னு. அங்கே ரொம்ப லாங்காக இருந்துச்சு நம்ம பார்க்குறது தொங்க விட்டுருக்கு. இங்கே பார்த்தா வேறு மாதிரி இருக்கு பாருங்களேன். தொங்க விட்டுக்கு போதே அதோட டிசைன் தெரியுது நம்மளுக்கு எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த மாதிரி குச்சியாகத்தே வருது நம்மளுக்கு. இப்படி மேலே ஹேங் பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அதை பார்த்து டிசைன் சூஸ் பண்ணிவிட்டு சரி இந்த டிசைன் எங்கே இருக்குன்னு பார்த்து நான் ஷூட் பண்ணி போடுறேன். நம்ம வியூவர்ஸ் வந்து ஆஃப் கேமரா வராங்கன்னு சொல்லுவாங்க, மேடம் நீங்கள் போடுறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, அந்த சாரீ மெட்டீரியல் வரையும் பார்த்தாலும் ரொம்ப நல்லா இருக்குது மேடம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி கலெக்ஷன் எப்பயுமே நம்ம கலெக்ஷன் இருக்கும். இவ்வளோ அழகாக கலர் கலராக சாரீஸ் இருந்தால் யாருக்கு தாங்க பிடிக்காது. அதனால தான் எப்பயும் சொல்கிறேன், தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் எப்பயுமே போய் நம்ம ஹோல்சேல் ரேட்டில் ஏகே வந்துட்டு அள்ளிட்டு வரலாங்க. பிடிச்ச மாதிரி இருக்க கலர்ஸு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு கூட சொல்லலாங்க. என்ன காய்ஸ், இன்றைக்கி தீபாவளி சாரி கலெக்ஷன் பார்த்தீங்களா, எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னு சொன்னீங்கன்னாக்கு எப்பயும் சொல்லதாங்க, மறக்காமல் ஒரே தடவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.